ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்கசாமி திருவடிகள் போற்றி. எல்லோரும் பூஜை செய்து பழக வேண்டும். அது பூஜை செய்கிறதுக்கு மன layapadaathu ஆரம்ப காலத்திலே. என்ன காரணம்? பல்வேறு கடன் சுமை இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், ஒரு பக்கம் காம விகாரம், ஒரு பக்கம் பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். நாமஜபம் செய்ய செய்யத்தான் பிரச்சனைகள்லாம் நீங்கும். அப்போ நாமஜபம் செய்யும்போது மேலும் அன்னதானம் செய்தோம்னா இன்னும் நல்லது தான். நாமஜபம் செய்தாலும் மன லயப்பட வேண்டும் அல்லவா? மன லயப்படுவதற்கு புண்ணிய பலம் இல்லை என்றால் மன layapadaathu. அப்போ புண்ணியத்தை அந்த மாதம் இருவருக்கோ அல்லது ஒருவருக்கோ அன்னதானம் செய்யும்போது தான் மன லயப்படும். அப்போ அன்னதானம் செய்யும்போது உடல் ஆரோக்கியமும் உண்டாகும். பக்தி செலுத்தும் போது சிறப்பறிவு உண்டாகும். பக்தி செலுத்துகின்ற மக்களுக்கு வறுமை வராது, செல்வம் பிறகுதான் செய்யும். நிச்சயம் அவர்கள் அன்னதானம் செய்ய தான் செய்வார்கள். உலகத்தை ஞானி என்று ஒருவன் இருந்தால் அவன் புண்ணியவானாதான், புண்ணியம் செய்யாமல் ஞானியாக முடியாது. யாரும் இப்போ புண்ணியம் யாருமே வெறும் தவத்தால் மட்டும் சித்தி பெற்றதாக நினைக்க வேண்டாம். புண்ணியம் செய்திருந்தால் தான் அந்த தவமும் சித்தி பெறும். புண்ணியம் செய்யாமல் ஞானியாக முடியாது. ஆக புண்ணியவான்கள் அத்தனை பேரும் புண்ணியவான்கள் தான். அப்போ புண்ணியவான்கள் நாமத்தை சொல்ல சொல்ல எல்லா நன்மைகளும் உண்டாகும். இப்படி தான் இதான் நாங்கள் கண்ட உண்மை. ஆக அன்பர்கள் என்ன செய்யணும்? காலையிலேருந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து நாமஜபம் செய்யணும். நாமஜபம் செய்யதால் தான் உங்களுக்கு அந்த உண்மை தெரியும். ஏன்னா நம்ம வணங்கக்கூடிய தலைவன் சிறந்த அறிவாளிகள், சாதாரண ஆள் இல்லை, எல்லாம் கை நாட்டு நினைக்க வேண்டாம். மிகப்பெரிய கல்வியாளர்கள், மிகப்பெரிய கருணையாளர்கள், மிகப்பெரிய அருளாளர்கள், மிகப்பெரிய கல்வியாளர்கள், மிகப்பெரிய அருளாளர்கள். ஆகவே அவரோட நாமத்தை சொல்ல சொல்ல தான் நமக்கு சிறந்த அறிவு உண்டாகும்.